Hi friends, chocolate lava cake எப்படி செய்யலான்னு தான் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் முக்கியமான சமையல் குறிப்பு சொல்லியிருக்கேன், அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாக்லேட் லாவா கேக் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பவுல் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதில் பாதி அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி அஞ்சு ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை ஒரு பாதி பவுல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லாட்டி சாதா சர்க்கரையே போட்டுக்கலாம், ஒயிட் சர்க்கரையே. எண்ணெய் ஒரு ஆறு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, சன்ஃப்ளவர் ஆயில். நெய் ரெண்டு ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. வெண்ணெய் வந்து பட்டரை வந்து உருக்கி வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் போல் எடுத்து வச்சுக்கோங்க. பால், காய்ச்சின பால் ஒரு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. டார்க் சாக்லேட் தேவையான அளவு எடுத்து வச்சுக்கோங்க. பேக்கிங் பவுட்ரு கால் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா மாவு போட்டுக்கலாம். போட்டுட்டு கொக்கோ பவுட்ரு போட்டுக்கோங்க. நான் இந்த இதெல்லாமா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு கொக்கோ பவுடர்லாம் நீங்கள் சலிச்சு போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டுக்கோங்க, நாட்டு சர்க்கரை. அப்படி நாட்டு சர்க்கரை பிடிக்கலன்னா தே உங்கள்கிட்ட இல்லைன்னா சாதா சர்க்கரை போட்டுக்கலாம். பேக்கிங் பவுடர் போட்டுக்கோங்க கால் ஸ்பூன் அளவுக்கு. சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கோங்க, ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றுனா போதும். பட்டர் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூன் போல் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பேக்கிங் சோடா எல்லாமே மிஸ் ஆகிருக்கணும். கொக்கோ பவுட்ரு மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு காய்ச்சின பால் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க காய்ச்சின பால். நம்ம இந்த முறையிலும் செய்யலாம், இல்லாட்டி வந்து ஓரியோ பிஸ்கட் இருக்குல்ல, அந்த பாக்கெட்டை ரெண்டு பாக்கெட்டை அரைச்சி நைஸாக அதில் பால் சேர்த்து டார்க் சாக்லேட் இல்லாட்டி டெய்ரி மில்க் போட்டும் செய்யலாம். இந்த முறையிலையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கேழ்வரகு மாவுலேயும் செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி.
அடுப்பில் குழிப்பணியார சட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நெய்யும் சன்ஃப்ளவர் ஆயிலும் கலந்த எண்ணெயை தான் நான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். அதை ஊற்றிக்கோங்க. குழிப்பணியார சட்டி ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க முழுசாக. கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா லைட்டாக காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க சாக்லேட் லாவா கேக் மிஸ்ட்டை ஊற்றலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, ஒரு பாதி அளவுக்கு பணியார சட்டியில் இருந்தால் போதும். பணியார சட்டியில் நம்ம இதை சாக்லேட் லாவா கேக்குன்னு சொல்லலாம், இல்லாட்டி பணியாரம்னு கூட சொல்லலாம். சாக்லேட் லாவா பணியாரம்னு கூட. அதே மாதிரி எல்லா குழிகள்லையும் ஊற்றிக்கோங்க. அடுப்பை மட்டும் சிம்மில் வச்சு செய்யுங்க. டார்க் சாக்லேட் மேலே வச்சுக்கோங்க. டார்க் சாக்லேட் இல்லைன்னா டெய்ரி மில்க்கு கூட வச்சுக்கலாம். நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வேகட்டும், சிம்லேயே வச்சு செய்யுங்க. வெந்ததுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலேயே நம்ம அரை ஸ்பூன் போல் அந்த சாக்லேட் மறையிற மாதிரி லைட்டாக அந்த லாவா கேக்கு இதை ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் ஊற்றினா போதும், அந்த சாக்லேட் மறைஞ்சால் போதும். எல்லா பணியாரத்துலேயும் ஊற்றிக்கோங்க, எல்லா கேக்லேயும் ஊற்றிக்கோங்க. நம்ம அப் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கூட அடுப்பை ஃபாஸ்ட் வச்சிடாதீங்க. லைட்டாக மூடி போட்டு மூடிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடினா போதும். மூடி எடுத்து பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அடியில் திருப்பி விட்டு பார்த்தா அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. எல்லா கேக்குகளையும் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேகட்டும்.
நல்லா வெந்துருச்சு. சாக்லேட் லாவா கேக்கை எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். ஒரே ஒரு லாவா கேக்கை விரித்து பார்த்தோன்னா நம்ம சாக்லேட் நல்லா மெல்ட்டாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து சாக்லேட் டார்க் சாக்லேட்டை வந்து நல்லா மெ டபுள் பாயில்டு மெத்தடில் மெல்ட் பண்ணி கூட ஊற்றிக்கலாம். சாக்லேட் லாவா கேக் ரெடி ஆயிடுச்சு.
ஹாய், இந்த வீடியோட லாஸ்ட்டில் டிப்ஸு பார்க்கலாம்னு சொல்லமுல, அந்த டிப்ஸ் எல்லாரும் இப்போ பார்த்துருவோமா? நாம் குருமா செய்யும்போது தேங்காய்க்கு பதிலாக தயிரோ அல்லது பொட்டுக்கடலை மாவோ சேர்த்தீங்க அப்படின்னா திக்காக வருவதுடன் சுவையும் அதிகரிக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.